ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம வெண்ணிலாவை வந்து வெளியே கூட்டின்னு போகிறாங்க. யார் பார்த்தா நம்ம ராகினிங்க. ராகினி வந்து வெண்ணிலா கிட்ட வந்து சொல்லுவாங்க, நீ வீட்லேயே இருக்கிற வச்சு உனக்கு ரொம்ப டிப்ரெஷன் ஆகிடும், வா நம்ம கொஞ்ச நாள் வெளியே போயிட்டு வரலாம், ஷாப்பிங் போயிட்டு வரலான்னு அப்படியே கூப்பிட்டுன்னு காரில் போகும்போது சொல்லுவாங்க, என்ன வெண்ணிலா உன் மனசில் நீ என்ன நினச்சின்னு இருக்கிற, எப்படியாவது காவேரிக்கு விட்டு கொடுத்துட்றியா இல்லை நீயே அந்த வாழ்க்கையை எடுத்துக்கிறியான்னும் போது அதுக்கு வெண்ணிலா வந்து சொல்லும், ஒரு நிமிஷம் கூட என்னால் விஜயை பிரிஞ்சு வாழ முடியாது, எனக்கு எப்பவுமே விஜய் மட்டும்தான் வேணும், விஜய்க்கோசரம் நான் எதை வேணால் பண்ணுவேன்ட்டு இங்கே ராகினி வந்து எக்ஸ்ட்ரா நிறைய பர்ஃபார்மன்ஸ் பண்ணின்னு இருக்கிறாங்கங்க நம்ம வெண்ணிலா கிட்ட. வெண்ணிலாவா இதுதான் சாக்குன்ட்டு விஜய் எங்கேயுமே விட்டு கொடுக்காத, விஜய் தான் எனக்கு வேணும். சரி இவர் காலையில் கிளம்பி போகிறாரு, எங்கே தான் போகிறாரு, அவர் ஆஃபீஸ்லாம் எங்கே இருக்குது, எனக்கு இட்டுன்னு போய் நீங்கள் காமிக்கிறீங்களான்னு கேட்கும் போது அதுக்கு ராகினி சொல்லும், ஓகே இதோ இப்போவே விஜயோட ஆஃபீஸ்க்கு இட்டுன்னு போகிறேன் வாங்கன்ட்டு வெண்ணிலாவை இட்டுன்னு போகிறாங்க.